Hi friends, sports பற்றின செய்திகளை உடனுக்குடனாக தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் கிரிக்கெட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரை நடந்துள்ள உலகக்கோப்பை தொடர்களில் எந்த ஒரு பேட்ஸ்மேன் அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். 2019ஆம் ஆண்டுக்கான ஒருநாள் தொடர்களுக்கான உலகக்கோப்பை தொடரானது மே மாதம் இறுதி முதல் தொடங்க இருக்கிறது. அதற்காக அனைத்து அணிகளுமே தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு உள்ளனர். அதே போல எல்லா அணியோட நிர்வாகமும் அணியோட வீரர்களை தேர்வு செய்யறதுல ரொம்பவே தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இந்த உலகக்கோப்பையில் பார்த்தீங்க அப்படின்னா batting power play, bowling power play, இரண்டாவது புதிய பந்து அப்படின்னு பல பேட்டிங்க்கு சாதகமான விதிமுறைகளான உருவாக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த வேர்ல்டு கப்பில் அதிரடிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். இதுவரை மொத்தம் 11 சர்வதேச ஒருநாள் போட்டிகளுக்கான உலகக்கோப்பை தொடரானது முடிவடைந்து உள்ளது. இதில் எந்தெந்த வீரர்கள் சிறப்பாக விளையாடி அதிகமான ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்ப்போம். இதில் முதல்ல 5 இடங்களில் உள்ள பேட்ஸ்மேன்களை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். இதில் 5வது இடத்துல இருக்க வீரர் இந்திய அணியோட அதிரடி ஆட்டக்காரரான வீரேந்தர் சேவாக். இவர் 2003ஆம் ஆண்டு, 2007ஆம் ஆண்டு மற்றும் 2011ஆம் ஆண்டு ஆகிய 3 உலகக்கோப்பையில் விளையாடி இருக்காரு. இவர் மொத்தம் உலகக்கோப்பையில் மட்டும் 22 ஆட்டங்களில் விளையாடி 794 பந்துகளில் எதிர்கொண்டு 843 ரன்களை அடிச்சிருக்காரு. இவரோட சராசரி பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு கப்பில் 38.31 இருக்கு. இதில் இவர் மொத்தம் 2 சதங்களும் 3 அரை சதங்களும் அடிச்சிருக்காரு. உலகக்கோப்பை போட்டிகளில் இவரோட ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 106.17 இருக்கு. இவரோட உலகக்கோப்பை போட்டிகளில் அதிகபட்சமான ரன் அப்படின்னு பார்க்கும்போது 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் வங்காளதேசத்திற்கு எதிரான ஆட்டத்தில் 140 பந்துகளை எதிர்கொண்டு 175 ரன்களை குவிச்சிருக்காரு. உலகக்கோப்பைகளில் இவர் 18 சிக்ஸர்களும் 108 பவுண்டர்களையும் அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் 4வது இடத்துல இருக்கிற வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட சிறந்த ஆல்ரவுண்டரான ஷான் வாட்சன். இவர் இதுவரைக்கும் 2007, 2011 மற்றும் 2015 ஆகிய 3 உலகக்கோப்பை தொடர்களில் மொத்தம் 22 ஆட்டங்களில் விளையாடி 595 பந்துகளை எதிர்கொண்டு 643 ரன்களை குவிச்சிருக்காரு. இவரோட சராசரி பார்த்தோம் அப்படின்னா 53.58 இருக்கு. அதே போல இவர் மொத்தம் 6 அரை சதங்களை அடிச்சிருக்காரு. இவரோட ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா 108.06 இருக்கு. இவரோட அதிகபட்ச ஸ்கோர் வேர்ல்டு கப்ல அப்படின்னு பார்க்கும்போது 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில கனடா அணிக்கு எதிராக 94 ரன்கள் அடிச்சதே இவரோட அதிகபட்ச ஸ்கோரா இருக்கு. இவர் இதுவரைக்கும் 17 சிக்ஸர்களும் 67 பவுண்டரிகளையும் வேர்ல்டு கப்ல அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் 3வது இடத்துல இருக்கிற வீரர் இந்திய அணியோட முன்னாள் கேப்டனான கபில் தேவ். இந்திய அணியோட சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் மட்டும் இல்லாமல் இவர் ஒரு சிறந்த ஆல்ரவுண்டரும் கூட. இவர் மொத்தம் 1979, 1983, 1987, 1992 ஆகிய 4 உலகக்கோப்பை போட்டிகளில் இவர் மொத்தம் 26 ஆட்டங்களில் விளையாடி 581 பந்துகளை எதிர்கொண்டு 669 ரன்களை அடிச்சிருக்காரு. இவரோட சராசரியை பார்த்தோம் அப்படின்னா 37.16 இருக்கு. இதுல இவர் ஒரு சதம் மற்றும் ஒரு அரை சதமும் அடிச்சிருக்காரு. இவரோட அதிகபட்சமான ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது 1983ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இவர் ஆட்டம் இழக்காம 175 ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுதான் இவரோட உலகக்கோப்பை போட்டியில் அதிகமான ஸ்கோர் ஆகும். அதே போல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்க்கும்போது 115.14 இருக்கு. இதுவரைக்கும் இவர் உலகக்கோப்பையில் 14 சிக்ஸர்களும் 54 பவுண்டரிகளையும் அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்கிற வீரர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தென்னாப்பிரிக்கா அணியை சேர்ந்த நட்சத்திர ஆட்டக்காரரான ABD Villiers. இவர் கிரிக்கெட்டோட ஒரு சூப்பர்மேன் அப்படின்னு அழைச்சிட்டு வராங்க. இவர் 2007ஆம் ஆண்டு மற்றும் 2011ஆம் ஆண்டு மற்றும் 2015ஆம் ஆண்டு ஆகிய 3 உலகக்கோப்பை போட்டிகளில் இவர் விளையாடி இருக்காரு. மொத்தம் 23 போட்டிகளில் விளையாடி 1029 பந்துகளை எதிர்கொண்டு 1207 ரன்களை அடிச்சிருக்காரு. இவரோட சராசரி பார்த்தோம் அப்படின்னா 63.52 இருக்கு. அதே போல இவர் உலகக்கோப்பை போட்டிகளில் 4 சதங்களும் 6 அரை சதங்களும் அடிச்சிருக்காரு. இவரோட அதிகபட்சமான ஸ்கோர் அப்படின்னு பார்க்கும்போது உலகக்கோப்பை போட்டிகளில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக 103 பந்துகளை எதிர்கொண்டு 162 ரன்களை 2015ஆம் ஆண்டு உலகக்கோப்பையில் அடிச்சிருக்காரு. அதே போல இவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம் அப்படின்னா 117.29 இருக்கு. இவர் இதுவரைக்கும் வேர்ல்டு கப்பில் 37 சிக்ஸர்களும் 121 பவுண்டர்களையும் அடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்கிற வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மற்றும் அதிரடி வீரரான பிரெண்டன் மெக்குலம். இவர் தான் இந்த பட்டியலில் முதல் இடத்துல இருக்காரு. இவர் இதுவரைக்கும் 2003, 2007, 2011 மற்றும் 2015 ஆகிய 4 உலகக்கோப்பை போட்டிகளில் இவர் விளையாடி இருக்காரு. 34 ஆட்டங்களில் விளையாடி இவர் 614 ரன்களை சந்திச்சு 742 ரன்களை அடிச்சிருக்காரு. இவரோட சராசரி பார்த்தோம் அப்படின்னா 33.72 இருக்கு. இதுல ஒரு சதம் மற்றும் 6 அரை சதங்களும் அடங்கும். இவரோட அதிகபட்சமான ஸ்கோர் வேர்ல்டு கப்பில் அப்படின்னு பார்க்கும்போது 2011ஆம் வேர்ல்டு கப்பில் கனடா அணிக்கு எதிராக அடித்த 101 ரன் தான் அதிகமாக இருக்கு. உலகக்கோப்பை போட்டிகளில் இவரோட சராசரியை பார்க்கும்போது 120.84 புள்ளிகள் வச்சு முதல் இடத்துல இருக்காரு. இனி வர இருக்கும் உலகக்கோப்பை போட்டிகளில் எந்த ஒரு வீரராவது இவங்களோட சாதனைகளை முறியடிச்சு இந்த பட்டியலில் இடம் பிடிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.